Praise the Lord. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்கள் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய தலைப்பு வறண்ட நிலத்திலிருந்து ஆசீர்வாத நீரூற்று. எனக்கு அன்பானவர்களே, இன்று நான் உங்களுடன் பகிர விரும்புவது ஒரு சிறிய தலைப்பு தான், ஆனால் ஆழமான செய்தி. அது என்னவென்றால், காலேப் மற்றும் அவனுடைய மகள் அக்சா பற்றிய ஒரு நற்செய்தியை நாங்கள் பார்ப்போம். ஓகே, நாங்கள் பார்ப்போம், எடுத்துக்கொள்வோம். வேதாகமத்தை யோசுவா பதினைந்து பதினொன்றில் எழுதப்பட்டுள்ளது. அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்து நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுடைய மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். பாருங்கள் அன்பானவர்களே, அக்சா ஒரு ஒரே ஒரு ஆசீர்வாதத்தை தான் தன் தகப்பனிடம் கேட்டாள். தன் தந்தையாகிய காலேப்பிடமிருந்து அவள் கேட்டது ஒரே ஒரு ஆசீர்வாதம் தான். பாருங்கோ அன்பானவர்களே, அக்சாவைப் போல நாமும் தைரியமாக ஆண்டவரே எனக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கள் என்று நாம் தேவனிடம் கேட்க வேண்டும். ஓகே, காலேப் யார் தெரியுமா? பார்ப்போம். அவர் எண்பத்தி ஐந்து வயதானாலும் அவர் தம் நம்பிக்கையில் விசுவாசத்தில் வலிமையானவர். தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை மறக்காதவர். அவர் சொன்னார், அந்நாளில் கர்த்தர் எனக்கு கொடுத்த மலையை எனக்கு இப்பொழுது எனக்கு கொடுங்கள் என்று சொன்னார். அந்த நம்பிக்கை தான், அந்த தைரியம்தான் அவனுடைய மகளுக்கு கடந்து போயிருக்கிறது. ஓகே அன்பானவர்களே, அக்சா ஒரு தைரியமான பெண். அவள் தன் தந்தை காலேப்பிடம் இருந்து மேலும் கேட்க தயங்கவில்லை. அவள் கேட்டது, வறண்ட நிலம் போதாது, எனக்கு நீரூற்று வேண்டும். அது ஒரு விசுவாசமும் எதிர்பார்ப்புமாய் காணப்படுகிறது. ஓகே அன்பானவர்களே, நம் வாழ்க்கையில் தேவனிடம் நாங்கள் கேட்டது வறண்ட நிலம் மாதிரி தெரியலாம். ஆனால் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கோ அன்பானவர்களே, தேவனிடம் மேல் நீரூற்றும் கீழ் நீரூற்றும் இருக்கிறது. ஓகே, அவரிடம் நாம் முழு விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் நாம் கேட்கும் பொழுது அது நம் வாழ்க்கையில் வறண்டு இருக்கின்றதோ அதை அவர் நமக்கு மேலிருந்து பரலோக ஆசீர்வாதத்தையும் பூமியில் தேவையான கிருபைகளையும் தர நம் தேவன் வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வறண்ட நிலம் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம், மனம் தளர்ந்து சோர்ந்து போயிருக்கலாம். அன்பானவர்களே, நம் தேவன் சொல்கிறார், என்னிடம் கேள் மகளே, மகனே, நான் உனக்கு கொடுப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நீங்கள் கேட்பீர்கள், அவர் கொடுப்பார். நீங்கள் ஜெபிப்பீர்கள், அவர் பதில் அளிப்பார். ஏனென்றால் அன்பானவர்களே, நம் தேவன் ஜீவ நீரூற்றாயிருக்கிறார். சாதாரண மனிதனிடம் ஜீவ நீரூற்று இல்லை. ஆனால் நம் பரமபிதாவாகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஜீவ நீரூற்று இருக்கிறது. எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் வேதத்தில் நாங்கள் பார்த்திருப்போம். சமாரியா ஸ்திரீயுடன் தேவன் பேசிக்கொண்டிருக்கும் போது சொல்லுகிறார், என்னிடம் ஜீவ நீரூற்று இருக்கிறது என்று அவர் சொல்ல நாங்கள் பார்த்திருக்கிறோம். செய்திகளில் அநேக பாஸ்டர்மார்கள் சொல்றதையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஓகே, அந்த ஸ்திரீயுடன் தேவன் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, ஓகே, நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் எடுத்துக்கொள்வோம். யோவான் ஏழு முப்பத்தி எட்டில், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் ஜீவ தண்ணீர் ஊற்றுள்ள நதிகள் ஓடும் என்று நாங்கள் பார்க்கிறோம். அன்பானவர்களே, எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்கோ. ஓகே, பார்த்தீர்களா? நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம், எடுத்துக்கொள்வோம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழில், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்று நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க அன்பானவர்களே, எப்படி ஒரு அருமையான வசனம் என்று. இதுதான் தேவன் சொல்லும் செய்தியாக இருக்கின்றது. அன்பானவர்களே, நாங்கள் தேவனிடம் சொல்லுவோமா, அப்பா, காலேபை போல் நம்பிக்கை, விசுவாசம் விசுவாசம் எங்களுக்கு தேவை ஆண்டவரே, தாங்கு ஆண்டவரே. அக்சாளை போல தைரியத்தை தாங்கு ஆண்டவரே. எங்கள் வறண்ட நிலங்கள் எல்லாம் நீரூற்றாக மாறுவதாக ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆசீர்வாதம் பெருகட்டும் ஆண்டவர் என்று நாங்கள் ஆண்டவரிடம் தைரியமாக நாம் சொல்ல சொல்ல வேண்டும் அன்பானவர்களே. வாக்குத்தத்தம் தாமதிக்கலாம் அன்பானவர்களே, ஆனால் ஆனாலும் அது தவறாமல் நிறைவேறும். கேளுங்கள், அவர் கொடுப்பார். விசுவாசியுங்கள், அவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் ஜீவ நீரூற்றாக மாறும். ஆமென். நாங்கள் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த நேரத்தில் ஆண்டவர் ஜீவ நீரூற்றை பற்றி நாங்கள் காத்திருக்கிறோம் கர்த்தாவே. எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் எங்கெங்கு வறண்டு இருக்கிறது அந்தந்த இடத்தை நீங்கள் சரி செய்து ஜீவ நதியை ஊற்றுவீராக ஆண்டவரே. வறண்ட நிலத்திலெல்லாம் உங்கள் ஜீவத்தண்ணீரை ஊற்றி செழிப்பாக மாற்றுங்க ஆவியானவரே. உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.